Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உருளைக்கிழங்குல ஒரு அருமையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம எப்பயும் செய்கிற urulaikilangu varuval பொரியலேருந்து ரொம்ப வித்தியாசமாக சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றக்கும், வெரைட்டி ரைஸஸ் கூட சாப்பிட்றக்கும், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறேங்க. மீடியம் சைஸ் கிழங்கு 5 கிழங்கு எடுத்துருக்கிறேன். இது ஒரு குக்கரில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்குறேங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சில கிழங்குலாம் சீக்கிரம் வெந்துடும், சிலது வேக ரொம்ப டைம் ஆகும். அதனால் அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தோல் நீக்கிட்டு இதை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக இல்லாமல் மீடியம் சைஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி மீடியம் சைஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணால் பரட்டும் போது குழஞ்சி போயிடும். அதனால் இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்து கூடவே 2லேருந்து 3 அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ளேம் மீடியமில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி நிறம் மாதிரி லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து ஒன்று கூட தட்டி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி தட்டியும் சேர்த்துக்கலாம். இது பூண்டு நல்லா வதங்கி வர டைமில் நம்ம இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு எடுத்து 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கணும். இந்த வரமல்லி வந்து கொஞ்சம் கூட தட்டுப்படாத அளவுக்கு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையாக க்ளீன் பண்ண கொத்தமல்லி இலையை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடரை சேர்த்துக்கலாம். இது கலருக்காக தான் சேர்க்குறோம், கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைக்கிற இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுருவோம்.
இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசனை அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க, அந்த மசாலா மட்டும்தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வரமல்லி எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்குறோம். அதனால் அந்த மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலா அரைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம், நம்ம கிழங்குக்கு உப்பு எதுவும் சேர்க்கலை. இந்த கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பச்சை மிளகாய் காரம் பத்தலைன்னா அந்த சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் காரம் போதுமானதாக இருந்தால் அந்த சாம்பார் மிளகாய் தூள் சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த மசாலாவோட அந்த உருளைக்கிழங்கு நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா பரட்டி விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்குக்கு மேலே அப்படி 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். நம்ம வதக்கின மசாலாவோட சேர்ந்து இந்த உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இப்போ இந்த உருளைக்கிழங்கோட அடிப்பகுதி நல்லா அப்படியே செவந்து மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்குங்க. லைட்டாக திருப்பி விட்டு இன்னொரு பக்கத்தையும் அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக பரட்டி எடுத்தால் போதும். லைட்டாக பரட்டிட்டு திரும்பி இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோங்க. இன்னொரு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரட்டும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அப்படியே பரட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இதோட அடிப்பகுதி நல்லா அப்படியே செவந்து மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கும். அந்த மசாலாவோட நல்லா சேர்ந்து மசாலாவோட ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். எல்லா விதமான வெரைட்டி ரைஸஸ் கூடயும் தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அல்டிமேட்டாக இருக்குங்க. கடைசியாக இதுக்கு மேலே பொடி நடக்கிற மல்லி இலை தூவிட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த மல்லி இலையோட மணத்தோட இந்த urulaikilangu varuval அருமையாக ரெடியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மறக்காமல் கண்டிப்பாக இந்த urulaikilangu varuval ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.